இந்த அம்மா என்ன சொல்ல வராங்க, இவங்களுடைய பாதை என்ன, இவங்களுடைய பயணம் என்ன, அவங்க என்ன சொல்லி நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க, அதுக்குள்ளேலாம் இல்லாமல் கடமையேன்னு செய்கிற விஷயத்துக்கு கடமையேன்னு தான் பதில் கிடைக்கும். அதனால் சும்மா ஏனோ தானோன்னு போகிறவங்க வரவங்க எல்லாம் கடிதம் எழுதும்போது அதில் அன்போ ஒப்படைப்போ நம்பிக்கையோ குறைவாக இருக்கும். Ungal Amma சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் நீங்கள் கடிதம் எழுதுங்க. ஒரு வீடியோக்களை நீங்கள் பார்க்கும்போது முழுமையாக பார்த்துட்டு அதற்குரிய விஷயங்களை பண்ணுறது முறைன்னு நான் நினைக்கிறேன். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வாராகியினுடைய அருளும் வாராகியினுடைய கருணையும் இன்னைக்கு நாளுக்கு நாள் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் சென்றடைஞ்சுக்கிட்டே இருக்குது. அவங்களுடைய கருணையினாலும் அன்பாலையும் எத்தனையோ மக்கள் இன்னைக்கு தெளிச்சு போய் இவ்வளவு காலமும் நம்ம அம்மாவை உணர்ந்து கொள்ளாமல் இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே அம்மாவை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அந்த வகையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. யாரெல்லாம் புகைப்படத்தை கூட வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு அம்மாவே கதி, அம்மாவே சரணாகதி அடைஞ்சு வாழக்கூடிய தன்மை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கும் போது எனக்கு அதை சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. அவ்வளோ சந்தோஷமா பேரானந்தமா இருக்கு. அதற்காக நானும் ஒரு சிறு துரும்பா இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா மக்கள் அன்றாடம் வந்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் என்னோடு பகிர்ந்து கொள்ளும்போது பேரானந்தப்படுது மனது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அம்மாவுடைய ஒவ்வொரு அதிசய நிகழ்வுகளும் அவங்க உணர்ந்து பார்த்துட்டு சொல்றாங்க, அம்மா இந்த ஒரு வேண்டுதல் கடிதம் அப்படிங்கிற அந்த ஒரு வகையினால கோவிலுக்கே வராம ஒரு சில விஷயங்கள் பலிதமாகுது அப்படின்னா இதை விட ஒரு அதிசயம் ஆச்சரியம் என்னம்மா இருக்கு. எங்களுடைய நினைவுகள் எல்லாமே அம்மா மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை மட்டும்தான் அப்படின்னு அவங்க நம்பிக்கை வச்சு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த துன்பம் இருந்தாலும் சரி, எந்த நேரம்னாலும் சரி, உடனே நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு தான் ஒரு அம்மா என்னுடைய பிரச்சனை ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு பிரச்சனைம்மா, இந்த பிரச்சனையை வராகி பாதத்தில் வச்சிடுங்கம்மா, எனக்கு இந்த உதவி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க எந்த நேரமும் அவங்களுடைய குறைகள், ஒரு தாழ முடியாத பிரச்சனைகள் தீர்க்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையில் உடனே அம்மா கிட்ட தான் அந்த பிரச்சனையை கொண்டு வராங்க.
இன்னைக்கு வா
அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த குறைகளை நம்ம வச்சுட்டோம், அப்படி அம்மாட்ட அனுப்பிட்டோம் அப்படிங்கிறது வாராகிக்கிட்டேயே ஒப்படைச்சிட்டோம் என்ற அளவுக்கு அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குது.
நம்ம அப்படிங்கும்போது
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திங்கட்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்குது. நீங்கள் கடிதம் எழுத வேண்டியது இன்றைக்கும் நாளைக்கும் வந்து உங்களுடைய கடிதங்கள் எழுதி அனுப்பலாம். மிக எளிமையாக உங்களுடைய குறைகளை எழுதி அனுப்புங்க, உள்ளன்போடு எழுதி அனுப்புங்க, ஒப்படைப்போடு எழுதி அனுப்புங்க. நீங்கள் எழுதி அனுப்பக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலுமே உங்களுடைய அன்பு இருக்கணும், உங்களுடைய நம்பிக்கை இருக்கணும். அப்பொழுதுதான் அந்த கடிதத்திற்கு உண்டான பலனை நம்ம உடனே பெற முடியும். ஏதோ கடமைக்காக போகிற போக்கில் என்னத்தவோ எழுதுகிறோம், நம்ம பழிச்சா பழிக்குது, பழிக்காட்டி போகுது காசா பணமா அப்படின்னு இல்லாமல் ஒப்படைப்போடு எழுதுங்களேன். நம்பிக்கையோடு அந்த விஷயத்தை நீங்கள் ஒப்படைச்சு பாருங்களேன், உடனே தீர்வு கிடைக்கும். எத்தனையோ நபர்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம
நேரடியாக கோயிலுக்கு போய் வழிபாடுகள் எவ்வளவோ பண்ணினா கூட நமக்கு வேண்டுதல் பலிதமாகிறது நாளாகும் அப்படின்னாலும், எங்கேயோ இருந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய நாகலட்சுமி வாராகினுடைய பாதத்தில் நாம் வைக்கக்கூடிய அந்த வேண்டுதல் கடிதத்திற்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கைமேல் உடனடியாக கிடைச்சிட்டு இருக்கு.
அது
அதற்குரிய விஷயங்கள் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்ம சேனலில் ஒளிபரப்பும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமிக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் 9ஆம் தேதி திங்கட்கிழமையும் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும், திங்கட்கிழமை மாலை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்குது.
அதாவது நீங்க
அதனால் உங்களுடைய கடிதங்கள் இன்றைக்கும் நாளைக்கும், அதாவது 8ஆம் தேதியான சனிக்கிழமை இன்றும் 9ஆம் தேதி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுடைய கடிதங்கள் வரவேற்கப்படுகிறது. கடிதங்கள் எழுத ஆரம்பிங்க.
ரொம்ப.
திங்கட்கிழமை சாயந்தரம் அல்லது செவ்வாய்க்கிழமை சாயந்தரம், இந்த 2 தினங்களில் ஒரு நாள் நம்ம நேரலைக்கு வந்து நேரடியாக உங்களுடைய கடிதங்கள் வாசிக்கப்படும். உங்களுடைய கடிதங்கள் அம்மாவினுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதனால் தெளிவான முறையில் உங்களுடைய கடிதங்களும் உங்களுடைய நடவடிக்கைகளும் இருக்கும்போது கண்டிப்பாக எல்லாம் வல்ல சக்தி, ஆதிசக்தி, சுயம்பு வாராகியினுடைய அத்தனை அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைப்பதற்கு தயாராக இருக்குது. ஆனால் நீங்கள் பயன்பெற்றுக்கிறதுக்கு தயாரா அப்படிங்கிறத உள்ளன்போடு ஒப்படைப்போடு செய்வீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.